சவுகேட் ஆரோக்கிய மையத்தில் கைதான ஆடவர்களிடம் ஜாவி வாக்குமூலம் பதிவு. வெப்பமண்டல புயல் அபாயம், மெட் மலேசியா எச்சரிக்கை. மும்பையில் பெண் தொழிலதிபரை நிர்வாணமாக்கிய அதிர்ச்சி சம்பவம், ஐவர் கைது. கோயம்புத்தூரில் மனைவியை கொன்று சடலத்துடன் செல்ஃபி, வஞ்சகத்தின் விலை மரணம் என்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்ட கணவன். மேற்கு சிட்னியில் மிகப்பெரிய தீ விபத்து. 1MDB நிறுவனம் விட்டு சென்ற கடன் சுமை இன்னும் நாட்டின் மிகப்பெரிய நிதிபாரமாக உள்ளதென்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கருத்துரைத்துள்ளார். கடந்த 2018 முதல் இதுவரை அரசு சுமந்து வரும் மொத்த கடன் கிட்டத்தட்ட 50 பில்லியன் ரிங்கெட் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். 1MDBயின் நிலுவை கடன் 34 பில்லியன் ரிங்கேட்டாக இருக்கும் நிலையில் அதன் வட்டி 17 பில்லியன் ரிங்கேட்டை எட்டியுள்ளது. ஆக மொத்தம் 50 பில்லியன் ரிங்கேட் கடன் சுமையை நாடு எதிர்நோக்கி வருகின்றது. இதுவரை அரசு 1MDB தொடர்பான 42 பில்லியன் ரிங்கேட் கடனை அடைத்துள்ளது. அதே சமயம் வழக்கு துறைகள் மற்றும் அரசாங்க அமைப்புகளின் முயற்சியால் 29 பில்லியன் ரிங்கேட் மீண்டும் அரசாங்கத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இருந்தபோதும் இன்னும் நிலுவையில் உள்ள கடனை தீர்க்க வேண்டிய அவசியம் உள்ளதென நிதி அமைச்சராகவும் இருக்கும் அன்வார் தெரிவித்துள்ளார்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
தனது முன்னாள் மூத்த அரசியல் செயலாளர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் இஸ்கண்டார் அக்கின் உட்பட யார் மீதான MACC விசாரணையிலும் தாம் குறுக்கிட்டதில்லை என பிரதமர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஊழல் விசாரணைகளை அந்த மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் முழு அதிகாரத்திற்கே தாம் விட்டுவிடுவதாக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். ஷம்சுல் விஷயத்தையே எடுத்துக்கொண்டால் அவர் தடுத்து வைக்கப்பட்டு விட்டார். அதைவிட முக்கியமாக கைவிலங்கிடப்பட்டு ஆரஞ்சு உடையில் அழைத்து செல்லப்பட்டார். இதுவே எனது தலையீடு இல்லை என்பதற்கான ஆதாரம் என இன்று மக்களவையில் பேசியபோது அவர் தெரிவித்தார். திருப்தி இல்லையா, உங்களுக்கு வேறு என்னதான் வேண்டும் என பிரதமருக்கான கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சியினரை பார்த்து அன்வார் விரக்தியோடு கேட்டார். ஊழல் புகார் எழுந்ததும் ஷம்சுல் பதவி விலகியதே மடானி அரசாங்கத்தின் நெறிமுறைக்கு சான்று என அன்வார் முன்னதாக கூறியிருந்ததை சுட்டிக்காட்டி, மஸ்ஜித் தானா நாடாளுமன்ற உறுப்பினர் மாஸ் எர்மியாத்தி சம்சுடீன் பிரதமரிடம் கேள்வி கேட்டிருந்தார். சர்ச்சைக்குரிய தொழிலதிபர் ஆல்பர்டே லஞ்சம் வழங்கிய விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு உதவுவதற்காக ஷம்சுல் வியாழக்கிழமை வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கோலாலம்பூர் சவுக்கீட்டில் ஸ்பா மற்றும் சவுனா புத்துணர்ச்சி மையத்தில் கைதான 200க்கும் மேற்பட்டோரின் வாக்குமூலங்களை கூட்டரசு இஸ்லாமிய சமயத்துறையான ஜாவி பதிவு செய்துள்ளது. 1997ஆம் ஆண்டு ஷரியா குற்றங்களுக்கான சட்டத்தின் கீழ் ஓரின சேர்க்கை, பொது இடங்களில் ஒழுங்கீனம், குற்ற முயற்சி எனும் பிரிவுகளின் அடிப்படையில் ஜாவி விசாரணை நடத்துகிறது. அச்சோதனையில் மருத்துவர், ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட 17 அரசு ஊழியர்களும் கைது செய்யப்பட்டனர். ஆனால் போலீசார் தாமதமாக தடுப்பு காவல் ஆணைக்கு விண்ணப்பித்ததால் நீதிமன்றத்தால் அது நிராகரிக்கப்பட்டு 171 பேர் விடுவிக்கப்பட்டனர். எனினும் ஷரியா மத சட்டத்தின் கீழ் ஜாவி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதுபோன்ற இயற்கைக்கு முரணான கலாச்சாரத்தை அனுமதித்தால் எதிர்கால தலைமுறையே வீணாகிவிடும் என இஸ்லாமிய சமய விவகார அமைச்சர் டத்தோ நை மொக்தார் கூறியிருந்தார்.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். Aeon Bukit Rimau, Kota Kemuning, Shah Alam. December 4 முதல் 7 வரை நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். Aeon Big Bukit Rimau, Kota Kemuning, ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இன்று காலை 11 மணி அளவில் வியட்நாமின் டானாங்கில் இருந்து தென்கிழக்கே சுமார் 396 கிலோமீட்டர் தொலைவில் 14.7 வடக்கு மற்றும் 111.6 கிழக்கில் வெப்பமண்டல கோத்தோ புயல் எச்சரிக்கையை மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா வெளியிட்டுள்ளது. புயல் மணிக்கு 65 கிலோமீட்டர் அதிகபட்ச காற்றின் வேகத்துடன் கிட்டத்தட்ட நிலையான நிலையில் நகர்ந்து வருவதாக மெட் மலேசியாவின் தேசிய வானிலை மற்றும் நிலநடுக்க செயல்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. புயலின் தூரம் சபாவின் கூடாட்டில் இருந்து வடமேற்கே சுமார் 1036 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. எனினும் இந்த நிலைமை மலேசியாவில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
ஆஸ்திரேலிய பகுதி பல ஆண்டுகளில் கண்ட மிகப்பெரிய தீ விபத்துகளில் ஒன்றான 150 மீட்டர் உயரத்திற்கு வானத்தில் தீப்பிழம்புகள் ஏற்பட்டன. சிட்னியில் மேற்கில் ஒரு பெரிய தீப்பந்தம் வெடித்து கான்கிரீட் கட்டைகள் மற்றும் ஒரு ரசாயன தொட்டியை காற்றில் அனுப்பிய தருணத்தை புகைப்படங்கள் மூலம் காண முடிந்தது. சனிக்கிழமை மாலை தீ விபத்து ஏற்பட்ட போது 200க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். சிட்னியின் நார்த் செயின்ட் மேரிஸில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. அருகாமையில் இருந்த கட்டிடங்களில் இருந்தும் வெடிப்புகள் ஏற்பட்டன. இந்த தீ விபத்தின் போது தீயணைப்பு வீரர்களில் இருவருக்கும் கைகளில் காயம் ஏற்பட்டது. மேற்கு சிட்னியில் பல ஆண்டுகளாக காணப்பட்ட மிகப்பெரிய தீ விபத்துகளில் இதுவென தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த அதிகாரிகள் விவரித்துள்ளனர். தீயை அணைப்பதற்காக வான்வெளி தளவாடங்களும் வரவழைக்கப்பட்டன. அபாயகரமான ரசாயன பொருட்களை அகற்றும் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைய குழுவினரும் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்தனர். உள்ளூர்வாசிகள் விலகி இருக்கவும் ஜன்னல்கள், கதவுகள் மற்றும் காற்றோட்ட குழாய்களை மூடவும் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். மும்பையில் பெண் தொழிலதிபர் ஒருவரை துப்பாக்கி காட்டி மிரட்டி அவரை நிர்வாணமாக்கி அவமானப்படுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த ஆடவன் இச்சம்பவத்தை பற்றி வெளியே சொன்னால் அப்பெண்மணியின் நிர்வாண புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவேன் என்று மிரட்டியுள்ளான். மிரட்டல்களை கடந்து அப்பெண் துணிவாக மும்பை காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். போலீசார் பிரதான குற்றவாளி உட்பட 5 பேரை கைது செய்து பாலியல் தொந்தரவு, தாக்குதல் மற்றும் மிரட்டல் தொடர்பான பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னதாக கல்கட்டாவில் நவம்பர் 29ஆம் தேதியன்று வாடகை காருக்காக காத்திருந்த பெண்மணியை கும்பல் ஒன்று வலுக்கட்டாயமாக காருக்குள் இழுத்து அவரை மது குடிக்க வைத்து பின்னர் பாலியல் தொந்தரவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பிரேசிலில் உள்ள ஏரன் கமாரா உயிரியல் பூங்காவில் அங்கிருந்த பார்வையாளர்கள் முன்னிலையில் 13 வயது இளைஞன் ஒருவனை பெண் சிங்கம் ஒன்று கடித்து குதறியதால் கொல்லப்பட்டான். அந்த இளைஞன் 6 மீட்டர் உயர சுவரில் ஏறி பாதுகாப்பு வேலியை கடந்து ஒரு மரத்தின் வழியாக விலங்கின் கூண்டுக்குள் இறங்கிய பிறகு இந்த துயர சம்பவம் நடந்தது. கேர்சன் டே மேலோ மச்சோடோ என்ற அடையாளம் கூறப்பட்ட அந்த 19 வயது இளைஞனுக்கு கடுமையான மனநல பிரச்சனை இருந்ததாகவும் சிங்கத்தை அடக்கும் பணியாளராக வேண்டும் என்ற ஆசை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மச்சாடோ வேண்டுமென்றே சிங்க கூண்டிற்குள் நுழைந்ததாக வடகிழக்கு பிரேசிலில் உள்ள ஜொவாவோ பெசோவோவின் நகராட்சி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வைரலாக பரவிய சம்பவத்தின் காட்சிகளில் லியோனா என்ற பெண் சிங்கம் மச்சாடோவை ஒரு மரத்தில் இருந்து இழுத்து அவரை தாக்கிக் கொன்றதை காண முடிகிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த உயிரியல் பூங்கா தற்போது தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
கோயம்புத்தூரில் மனைவியை கொன்று அவரின் சடலத்துடன் செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பதிவிட்ட கணவரின் செயல் உண்மையிலேயே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலியை சேர்ந்த அந்த ஆடவர் தனது மனைவிக்கு கள்ள தொடர்பு இருப்பதாக சந்தேகித்து அடிக்கடி மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. கடந்த ஞாயிறன்று அந்நபர் தனது மனைவியை தங்கும் விடுதியில் இருந்து வீட்டிற்கு திரும்ப செல்ல அழைத்திருக்கின்றார். மனைவி வர மறுத்ததால் இருவருக்குமிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு அரிவாளால் பலமுறை வெட்டி கொலை செய்துள்ளார். கொலை செய்த பின்பு அங்கிருந்து தப்பி செல்லாமல் உடலின் அருகே அமர்ந்து செல்ஃபி எடுத்து வஞ்சகத்தின் விலை மரணம் என்று எழுதி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பதிவிட்டுள்ளார். சமூகத்தை உலுக்கிய அச்சம்பவம் தொடர்பான மேல் விசாரணையை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர்.